உங்க சமுதாயம் எப்படி இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ணுங்க.
அன்று எங்கள் பகுதியில் உள்ள அரசு மரத்தின் மீது ஆசிட் ஊற்றி அந்த மரத்தை அப்புறப்படுத்த நினைத்தார்கள். முடியவில்லை என்றவுடன் இன்று அதன் அருகில் உள்ள கோயிலை இடிப்பதற்கு சில தவறான காரணங்களை கூறி யாருக்கும் தெரியாமல் கோர்ட்டில் வழக்குகளை பதிவு செய்து கோயிலை இடிப்பதற்கு ஆர்டர் வாங்கி மாநகராட்சி அதிகாரிகளின் உதவியோடு முயற்சிப்பதாக இன்று தகவல் வந்ததை அடுத்து இன்று கோயிலின் முன்பு அருகில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் திரண்டனர்.
ஏய், எப்ப நீ ஃப்ராடு பண்ணி ஜெயிச்சிடலாம் நினைச்சியோ அப்பவே நீ தோத்துட்டடா.
இதை அறிந்த காவல்துறை உடனடியாக இங்கு விரைந்து வந்து இதுவரை எந்த தகவலும் வரவில்லை. ஆகவே தயவு செய்து கூட்டத்தை கலைக்குமாறு கேட்டுக்கொண்டதன் பேரில் அனைவரையும் கலைத்து செல்லப்பட்டது.
ஏன் சார் கேட்கக்கூடாது? இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கு. கேள்வி கேட்க உரிமை இல்லையா? தப்ப தட்டி கேட்க கூடாதா?
நாங்கள் அனைவருக்கும் தெரிவிப்பது ஒன்றே ஒன்றுதான். கடவுளை நாங்கள் இதுவரை கண்டதில்லை. ஆனால் இது எங்களின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை அழிக்க நினைப்பது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒன்றை மட்டும் கூறுகிறோம்.
கோயிலுக்காக நாங்க உயிரை கூட கொடுப்போம்.
அதனால
எங்களை கொன்னுட்டு அந்த கோயிலை
நாங்க 50 வருஷமா இந்த கோயில் சாமி கும்பிட்டுருக்கோம். எங்களுக்கு ஆத்தா முக்கியம்.
இன்று அரை மணி நேரத்தில் தகவல் தெரிந்தவுடன் அருகில் இருந்த 500 குடும்பங்களும் ஒன்று திரண்டனர். நாளை இந்த கோயிலை வழிபடும் 5000 குடும்பங்களும் ஒன்று திரளும். அதற்கும் நீங்கள் சரி செய்யவில்லை என்றால் இந்த பகுதியில் உள்ள ஒட்டுமொத்த 30,000 மக்களையும் ஒன்று திரட்டுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீதிமன்ற தீர்ப்பை நம்ம ஏற்றுதான் ஆகணும். ஆனா இது சட்டத்துக்கு புறம்பா தீர்ப்பு போட்டிருக்கேன். அதை வந்து நீதிபதி கவனத்துக்கு கொண்டு போகணும். நீதிமன்ற தீர்ப்பை கேட்டு ஒரு அரசு அதிகாரியான மாநகராட்சி அதிகாரி வந்து மக்களுக்கு எதிராக செயல்பட்டா அதை நம்ம ஏத்துக்கிற மாட்டோம். இன்னைக்கு நம்ம ஏரியால பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இதை இத்தனை மக்கள் சேர்ந்து கோரிக்கை வச்சு இன்ன வரைக்கும் எந்த கோரிக்கையும் நடவடிக்கை. நீங்க தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காண்டி அவங்க வந்து இத்தனை பேரை பகைச்சு கோயில் இடிக்கிறதுக்கான ஒட்டுமொத்த மக்களை இதுக்கு எதிராக குரல் கொடுத்து போராடுவோம் தெரிவித்துக். இதனால எத்தனை உயிர்
நாங்க 40 வருஷமா சாக்கடையில தான் வாழ்றோம். சாக்கடையில தான் வாழ்றோம்.
கடவுளை நாங்க நேரில் பார்த்தோம். ஆனா மதம்ன்றது எங்க நம்பிக்கை. எங்க நம்பிக்கை வந்து ஒருத்தர் அழிக்கணும்னு நினைச்சா அதை விட மாட்டோம். ஆமா.
நாம் ஒன்றாய் கேள்விகள் கேட்டாலே அடக்கும் கை அங்கு நடுங்காதோ? எளிய மனிதன் எழுதும் விதியிலே புதிய உலகம் தொடங்காதோ?
நீதிமன்ற ஆணைன்றது வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்னு சொல்லுவாங்க. அது நீதிமன்ற ஆணைன்றது வந்து கோயிலுக்குள்ள வராது. அது உணர்வு சம்பந்தமானது, குடும்பம் சம்பந்தமானது. அதை நம்ம என்னைக்குமே விட மாட்டோம்.